ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன பார்க்க போகிறோம், முட்டை தோசை தான் பார்க்க போகிறோம். முட்டை மசாலா தோசை வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கலை. இது நெய் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது ரொம்ப கெட்டியாயிடுச்சு. அதனால் தோசை ஊற்றுறதுக்காண்டி வெளில கொஞ்சம் நேரம் வெளில எடுத்து வச்சுருந்தா அது இதாயிரும். அதனால் வெளில எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சொன்னால் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீள வாக்கில் நல்லா வதங்கட்டும். எனக்கு எப்போதும் நெய் தோசை தான் நான் செய்வேன். அதனால் நெய் வந்து வேறு டப்பாவில் இருந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த டப்பாவில் உள்ளது இப்போ காலி பண்ணிடலாம். ரொம்ப இதாகிடுச்சு பாருங்கள். வெளில வச்சா மெல்ட் ஆயிரும். அதனால தான் வெளில வச்சுருக்கேன். அனலில் கொஞ்சம் காட்டினா ஹீட்டில் காமிச்சா கொஞ்சம் மெல்ட் ஆயிரும். அதனால தான் ஒரு பவுலில் மாற்றி வைக்கலாம்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டு இருக்கேன். ஐஸ் கட்டி மட்டும் இருக்குது பார்க்கையில். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ள இந்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் இப்போ உடனே உடனே தான் ரெடி பண்ணுவேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம். கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை எந்த அளவுக்கு நம்ம சேர்க்குறோம் அந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு நல்லது. நான் கருவேப்பிலை நிறைய சாப்பிடுவேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி. தக்காளி ஓவர் ரேட்டாக இருக்குது, அதனால் தக்காளி அளவாக தான் பார்த்து சேர்த்துக்கணும். அதனால் 2 தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இங்கே வந்து தக்காளியோட விலை 90 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோதுன்னு சொல்லுங்கள். வர வர ரேட்டு 100 ரூபாயை தாண்டி நம்ம இருக்குது தக்காளி ரேட்டு. எல்லாம் நல்லா வதங்கட்டும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த மாதிரி செய்கிறதுல. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம காரத்தை வந்தப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், பெப்பர், மஞ்சத்தூள், கரம் மசாலா இதான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த மசாலாவோட அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே. இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கு வதக்குன்னு நல்லா வதங்கிருச்சு. பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கிண்டு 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 நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம்.
இது சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தோசை சப்பாத்திக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு நாள் சப்பாத்தி செய்யும் போது ஒரு வீடியோ போடுறேன். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா கொஞ்சம் அடி பிடிக்கும், முட்டை ஊற்றுனோடனே கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், குழம்பு மட்டும் இருக்குது பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் சுண்டணும். சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள் முட்டை மசாலா. இது சாப்பாடை பிசைஞ்சு சுடு சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்டா வேறு லெவல் சூப்பராக இருக்கும். இப்போ இறக்கி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் அடுப்பில் வச்சு மாவு கரைச்சி ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிடலாம். ஏதோ எனக்கு வர்ற ஷேப்பில் ஊற்றிருக்கேன், ரவுண்ட் ஷேப்பில். இப்போ முட்டை மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். அந்த தோசை மேலே நல்லா தடவி விட்டுக்கலாம். 4 படம் படுற அளவுக்கு நல்லா தடவிக்கலாம். 4 படம் ஃபுல்லாக தடவியாச்சு. இப்போ மேலாப்பில் நெய் ஊற்றிக்கலாம். இது வந்து நாங்களே ரெடி பண்ண நெய். எவ்வளோ சுத்தமான நெய் இது. எவ்வளோ எல்லோ கலரில் எப்படி இருக்குது பாருங்கள், மஞ்சள் மஞ்சேர்னு. வாசனையே செம்மையாக இருக்கும். நம்ம பால் வாங்குறதுலேயே நான் ரெடி பண்ணது. போன டைம் வந்து 1/2 லிட்டருக்கு மேலே நாங்கள் ரெடி பண்ணோம் நெய். இப்போ கம்மியாக தான் இருக்குது. தோசை சூப்பராக வெந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு தோசையும் நம்ம ஊற்றிக்கலாம். உண்மையிலேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களாம் ரொம்ப பிடிக்கும் இது மட்டும் செஞ்சு கொடுக்குறதுக்குல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நானே 3 தோசை சாப்பிட்டேன்னா பாருங்கள். நான் எப்போதும் 2 தோசை தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி 3 தோசை சாப்பிட்ருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நெய் ஊற்றி அப்படியே மூடி வச்சேன்னா நெய்க்கும் அந்த இதுக்கும் செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவல். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டுங்க.
நான் எப்போதும் தோசை வந்து மூடி வச்சு தான் எடுப்பேன். ஏன்னா எங்கள் அம்மா சொல்லி கொடுத்து, எங்கள் அம்மா மூடி வச்சு எடுத்தால் தான் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி எங்களுக்கும் மூடி வச்சு பழக்கமாயிடுச்சு. மூடி வச்சு சாப்பிட்டா தான் தோசை மூடி வச்சு எடுத்து சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். திருப்பிலாம் நாங்கள் போட மாட்டோம். மூடி வச்சுட்டா ஒரே இது தான் சாப்பிட்றது, அது வந்து நல்லாயிருக்கும். இப்போ தோசையை சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள். பாருங்கள், ஃபுல்லாக சுட சுட சாப்பிட்டா சே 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 அந்த அளவுக்கு டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டுங்க. இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.